கொஞ்ச நாளாக நம்ம என்ன வீடியோ பார்க்குறோமோ அந்த வீடியோ தான் திருப்பி திருப்பி வந்து அதாவது வந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். என்ன வீடியோ வருதுன்னா, இந்த நாய் பற்றியே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த நாயோடைய வீடியோஸும் நிறைய வருது. அதாவது வந்து ஒரு காமெடியான வீடியோஸும் வரும், அதாவது நெகட்டிவான வீடியோஸும் வரும். எப்படின்னா, ரோட்டில் போகிறவங்கள கடிக்கும், அப்புறம் அந் அந்த மாதிரி ரோட்டில் போகிறவங்ககிட்ட விளையாடும், அது மாதிரி நல்ல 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 வீடியோஸும் வரும். அப்புறம் நம்மளுக்கு பயமுறுத்துகிற வீடியோஸும் வரும். ஆனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கொஞ்ச நாளாக இந்த ரேபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இறந்துட்டாங்க அங்கே இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அது உண்மைதான், ஏன்னா நியூஸில் வர்றது உண்மைதான் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் கூட ஆகலை, இப்போ ஒரு பையன் இருபத்தோரு வயசு பையன் இறந்துருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் வளர்க்குற நாயே வந்து அவரை கடிச்சிருக்கு. ஆனால் இந்த தம்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் தானே, அதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படின்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டார். ரெண்டு வாரம் ஆனால் அவருக்கு உடம்பு சரியில்லை, வயிற்று வலி, அப்புறம் வாந்தி, இந்த மாதிரி ஒரு உடம்பு சுடுது, ஜுரம் அடிக்குது. அப்போ ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்திங்கன்னா அவர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ரேபிஸ் நோய் சொல்கிறாங்க. அதாவது அந்த வீட்டில் வளர்த்த நாய்க்குமே இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ இது உண்மையான விஷயந்தாங்க, நியூஸில் வந்தது தான். இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டில் தானே வளர்க்குறோம், அது கடித்தா ஊசி போடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு. ஏன்னா என் வீட்லேயுமே அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்க கருப்பை நாய் என்ன பண்ணுவான்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற தலைவரை அவரை வந்து கையை கீறி விட்டுட்டான் ஒரு நாள். அது எப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கும் போது இந்த நாய் வளர்க்குற வீட்டில் முதல்ல சண்டையே போட்டுக்கூடாது. நம்ம சும்மா சண்டை போட்டால் கூட அது வந்து நம்மளை ஏறி ஏறி பிராண்டி எடுத்துரும். அப்போ நிஜமாக சண்டை போட்டுக்கிட்டோம்னா என்ன ஆகும்? கடிச்சிரும். ஆனால் அது வேணுக்குன்னு கடிக்காது, நம்ம சண்டை போகிறதுனால அந்த நாய் வந்து கடிக்குது, கீறி விடுது, விளக்குது. ஆனால் அது வந்து அது பல்லு படும், அதுக்கு விஷம்னு அதுக்கு தெரியாது. அதாவது பல்லு விஷன்றது நாய்க்கு எப்படி தெரியும்? நாய்க்கு தெரியாது, நம்மளுக்கு தான் தெரியும் அது விஷம் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் ஆகும்போது வீட்டில் இருக்கவங்களே ஊசி போடுறதுக்கு வந்து இல்லை இல்லை நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் தானே இருக்காது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா பிரச்சனை தாங்க. அதுக்கு தானே கவர்மெண்டில் ஊசி போடுங்க போடுங்க போடுங்கன்னு அப்படியே தலைப்பாட அடிச்சுக்கிறாங்க. நாலு ஊசி போடுறதுனால என்ன ஆகிடுது? ஊசி போட்டுருந்துருக்கணும். இப்போ அந்த தம்பி என்னாச்சு, வீட்டில் வளர்த்த நாய் தான் கடிச்சிது, இதோ இப்போ இறந்துருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கவங்கள இந்த மாதிரி பண்ணுச்சு அப்படின்னா நான் போய் ஊசி போடுன்னு சொன்னால் கூட வீட்டில் இருக்கவங்களும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காங்க, போட மாட்றாங்க.
நம்ம ஒரு நாள் ஆன பிறகு, ரெண்டு நாள் ஆன பிறகு அவங்கள கொஞ்சம் பயமுறுத்தின பிறகு தான் போகிறாங்க. என் வீட்டில் நடந்ததை சொல்கிறேன், அந்த மாதிரி தான் போனாங்க. ஊசி போட்டோம், வீட்டில் உள்ளவருக்கு வந்து ஊசி போட்டாச்சு. அந்த மாதிரி கடிச்சதுன்னா ஊசி போடுங்க, ஒரு நாள் கூட தாமதிக்காதீங்க. நாய்க்கடி வந்து ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ இப்போ இருக்க காலத்தில் ரொம்ப இந்த ரேபிஸ் நோய் வந்து பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது காலகாலமாக இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம இப்போ நாய் வளர்க்குறதுனாலையும் அந்த வீடியோஸ் பார்க்கறதுனாலையும் நம்மளுக்கு அது அப்படியே வந்துகிட்டே இருக்குது. வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு மனபயமாக இருக்குது. நம்ம வீட்டில் வளர்க்குற நாய் நம்மகிட்ட வந்து விளையாடும் போது அது வாய் வைக்கும் இல்லையா, அப்போ கூட பயமாக இருக்குது. ஆனால் நம்ம நாய் கூட கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும். நமக்கு வந்து நாய் வளர்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் வந்து நோய் வராது, அதாவது ஹார்ட் அட்டாக்கே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாய் வளர்த்தா ஆஸ்துமா வரும்னு சொல்கிறாங்க. அப்போ அதுலேயும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாம் ஒன்று தான், எதில் தான் வந்து நோய் இல்லை, கெமிக்கல் கெமிக்கல் ஷாம்பு அந்த மாதிரி கெமிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாமே சாப்பிட்றோம்ல, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றோம், இப்போ அதிலலாம் நோய் கிடையாதா, இதில் தான் நோயான்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து எதையுமே நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நாய் வளர்த்தா நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். நாய் கடிச்சதுன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதிங்க. கீர்னா கூட ஊசி போடணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த விஷம் பரவாது. முதல்ல போகிறது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாத ஒரு ஊசி போடுறாங்க, அடுத்தது நாய்க்கடி ஊசி போடுறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருங்க. நாய்க்கு வந்து ஊசியெல்லாம் போட்டு தடுப்பூசியெல்லாம் போட்டு அதை கரெக்டாக வச்சுருக்கணும். அப்படி இல்லை நம்மளையும் வந்து வீட்டில் வளர்க்குற நாய் கடிச்சிடுச்சுன்னா கண்டிப்பாக ஊசி போட்டு தான் ஆகணுங்க. எங்கேயோ ஒரு இடத்துல மரணம் செய்தி கேள்விப்பட்டாலும் நம்மளுக்கு வந்து பயமாக இருக்குது. நாய் வளர்க்குறதுக்கே இப்போலாம் வர வர பயமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்க பார்க்க நாய் வளர்க்கவே பயமாக இருக்குது. நாயை பார்த்தாலே பயமாக இருக்குது இப்போலாம். ஆமாம், நானும் அப்படிலாம் முன்னாடி பயந்ததில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாருமே ஒரு சில நேரத்தில் வந்து கீறி கீறி விட்டுடுது. நாய் வளர்க்குறவங்க வீட்டில் முக்கியமாக வந்து சண்டை போட்டுக்காதீங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டை, பிள்ளைங்க சண்டை, பிள்ளைங்களை வந்து நம்ம அம்மா அடிக்கிறது எப்பயுமே சில வீட்டில் நடக்கும் இல்லையா? ஏய் என்னடி பண்ணுறீங்க, சும்மா இருங்கடின்னு நம்ம சொல்லும் போதே நாய் ஓடி வந்து டபுக்குன்னு என்ன பண்ணோம்னா நம்ம கையை பிடிக்கும். அப்போ நம்ம வந்து தள்ளி விடுவோம். தள்ளி விடும்போது கீறல் படும். நாய் வளர்க்குறவங்க வீட்டில் கண்டிப்பாக சண்டை போட வேண்டாம். சண்டை போட்டால் நம்மளுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா நம்மளை தான் அது வந்து கடித்து கீறி விடும். என் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வரும்போது இந்த நாயோட பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. சும்மா கூட கத்த முடியல. கத்துன உடனே ஓடியாந்து பாஞ்சிடுறாங்க இவங்கெல்லாம். அது கருப்பா இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்கான். நம்மளை கருப்பை வந்து கடித்து பிராஞ்சிடறான்.
முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உடையவே கூடாது முட்டை. கொஞ்சமாக சாப்பாடு போட்டுக்கலாம் பாருங்கள். எதுக்கு நான் வந்து எப்போவுமே நாய் பற்றி பேசுகிறேன்னா, நம்ம நாயை பற்றி நாய் வந்து கடித்தா ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லுங்கள், அப்படிலாம் நினைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாய்க்குமே ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு, அதாவது மனுஷாளுக்கு பரவிடும்னு சொல்கிறாங்க. அதனால் கடித்தாலும் கீறினாலும் ரத்தம் வந்துச்சுன்னா ஊசி போட்டு தான் ஆகணும். குழம்பு கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஓரியோ குட்டிக்கு இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு வச்சு அந்த முட்டையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சி சுட சுட சாப்பாடை வைக்கலாமா? சூடாலாம் வச்சா சாப்பிட மாட்டா, ஆறுன பிறகு தான் அவள் சாப்பிடுவாள். இப்போது கருப்பை வந்து நம்ம வீட்டில் இப்போதைக்கு ரொம்ப பிரச்சனை கொடுப்பாரு. ஆமாம், ஓரியோ குட்டி போட்டிருக்காள்ல கருப்பை வந்து நான் இந்த வீடியோ பேசும்போது குட்டி போட்டிருக்கா, ஆனால் வளரலை கருப்பெல்லாம். இப்போ நான் பேசுகிற டைமில் வந்து கருப்பை வந்து நல்லா வளர்ந்துருக்கிற டைம். நான் இப்போ வந்து லேட்டாக பேசுகிறேன் இந்த வீடியோ, கொஞ்ச நாளைக்கு முன்னே எடுத்த வீடியோ, ஆனால் நான் பிறகு தான் பேசுகிறேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒரேம்மா உங்கள் குட்டிலாம் எங்கே? குட்டிலாம் எங்கே? குட்டி எங்கே? அங்கே இருக்காங்களா? ஆ, அது மாதிரி எங்கள் ஓரியோ வந்துங்க ஒருத்தரை கூட இந்த கடிக்கிறன்ற வேலையே இருக்காது, கடிக்கிற பழக்கமே கிடையாது. அவளுக்கு கோவம் வந்துச்சுன்னா நம்ம கிட்ட போனோம்னா உரும்புவா, ஓ அவளுக்கு கோவம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அவள் வந்து வாய் வைக்கிற பழக்கமே கிடையாது. சாப்பாட்டை கூட பாருங்களேன், அப்படியே மெழுக்காக எடுத்து அப்படியே வாய்க்கு வலிக்காமல் சாப்பிடுவாங்க ஓரியோ. நல்ல பிள்ளைங்க அவ. என்ன யாராவது வந்தால் குலைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் கெட்ட பிள்ளை. ஓரியோ ஓரியம்மா எங்கே உங்கள் குட்டியெல்லாம் காணா? சாப்பிட்றீங்களா? பொறுமையாக சாப்பிட்றாங்க. அதுவும் அவங்க வந்து கொஞ்சம் அடக்கமாக யாருக்கும் தெரியாத இடத்துல சாப்பாடு வச்சா தான் சாப்பிடுவாங்க. நம்ம நாலு பேர் உட்காந்து சாப்பிட்ற இடத்துலலாம் சாப்பாடு வச்சா அவங்க சாப்பிட மாட்டாங்க. என்னது என்னது பொறுமை பொறுமையாக சாப்பிட்றா. பசி எடுக்கும்ல உனக்கு, எவ்வளோ நாள் ஆகுது? வேணாம்மா நான் வர வேண்டாமா, நான் வர வேண்டான்னு சொல்கிறா அவ. இப்போது கம்பு கூழ் பார்க்கலாமா? அதுமாதிரி காய்கறிலாம் போட்ட ஒரு சாம்பார் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. யார் யாருக்கு வந்து கேழ்வரகு கூழ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கேழ்வரகு கூழுக்கு எப்பயுமே வந்து வறுத்த மிளகா இருக்குல்ல, நம்ம கடையிலலாம் பார்த்துருக்கோம் தெரியுமா, ரோட்டோரத்தில் கூழ் வச்சு விற்பாங்க. அவங்க ஒரே ஒரு மிளகா கொடுப்பாங்க, சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்ட அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி தான் இன்னைக்கு சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டோம். ஆனால் இந்த டைமில் வந்து வத்தல் மிளகாய் இல்லை.
இது வந்து மறுநாளைக்கு காலையிலேயே கூழ் கரைச்சி குடிக்கிறதுக்கு. அதுலேயும் மோர் கலக்கி இந்த கூழ் கூட குடித்தா சூப்பராக இருக்குங்க. நான் இந்த சிலவங்க பார்த்துருக்கேன், சில அப்படியே ஒரு மாதிரி இந்த கேழ்வரகை ஒரு மாதிரி நல்லா உருண்டையாக சாப்பிட்றாங்க பாருங்கள். உருண்டையாக செஞ்சு அதில் வந்து கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த மாதிரி எனக்கு செய்ய தெரியல. ஒரு நாளைக்கு எப்படியாவது அந்த மாதிரி செய்யணும் நினச்சிட்ருக்கேன். ஓரியம்மா, ஓரியோ, என்னது என்னதுன்னு கேட்குறேன். வேடிக்கை பார்க்குறீங்களா? வாங்க, உள்ளே வாங்க. பருப்பை வேக போட்டு வச்சு பாருங்கள் சாம்பாருக்கு. நல்லா தாராளமாக சாம்பார் வைக்கணும். அப்போ தான் வந்து ரெண்டு வேளைக்கு என்ன மறுநாள் கூட மீந்துச்சுன்னா நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிடலாம். அதனால் வந்து நல்லா பருப்பை தாராளமாக போட்டு நல்லா வேக வச்சு சாம்பாரை நல்லா தண்ணிலாம் கூடுதலாக வச்சு ஒரு பெரிய சட்டியில் சாம்பாரை வச்சு விட்டுற வேண்டியதான். அடுப்பு கொஞ்சம் சீராக எரிஞ்சிட்டே இருக்குது. வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பில் சமைக்கிறதே ஒரு அனுபவம் என்னென்னா நல்லா இருக்கு. அனுபவமாக அனுபவம்னா சமைக்கிறதுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. என்ன அந்த கறி பாத்திரத்தெல்லாம் தீத்துறது, அப்புறம் நம்ம கால் கையெல்லாம் கறி ஒட்டிக்கிறது, அப்புறம் அந்த இடமெல்லாம் கறி ஆகிறது, தூசாகிறது, அதுதான் பிரச்சனை. மற்றபடி சமைக்கிறதுலாம் நல்லா ஈஸியாக சமைச்சிடலாம், சீக்கிரமாக சமைச்சிடலாம் விறகடுப்பில். சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லா காய்கறியுமே போட்டுக்கலாம். நான் சில நேரத்தில் இப்படி தான் சாம்பார் வைப்பேன். சில நேரத்தில் வந்து எல்லா காயுமே வேக போட்டு பருப்பை பிறகு ஊற்றி அது பிறகு வேறு வேறு மாதிரி செய்வோம் சாம்பார். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே நல்லா வதக்கியாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். நல்லா வதங்கின பிறகு கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு தண்ணி, அது கொஞ்சமாக எடுத்து புளி ஊற போட்டு அந்த புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிடலாம். பிறகு வந்து நம்ம இப்போ அந்த பருப்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கலந்துக்கலாம். பருப்பு தண்ணியிலே புளியை கரைச்சி ஊற்றியாச்சு முதல்லையே. இப்போ அரைச்சி வச்ச பருப்பை சேர்த்தாச்சு. நல்லா கலக்கிக்கலாம் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி சாம்பார் வந்து உண்மையிலேயே மறு மறுநாள் செம டேஸ்ட்டாக இருக்கும். வச்சாச்சு சாம்பாரை, நல்லா மண் சட்டி நிறைய சாம்பார் வச்சாச்சு. பொங்கி ஊற்றிருமா என்னன்னு தெரியலையே. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, தெரு நாயாக இருந்தாலும் சரி, எந்த நாயாக இருந்தாலும் கடித்தாலும் கீறினாலும் கண்டிப்பாக ஊசி போட்டே ஆகணும். அதை மட்டும் நல்லா நினச்சிக்கோங்க.
வீட்டு நாய் கடிச்சா ஊசி கிடையாது, தெரு நாய் கடிச்சா ஊசி அப்படிலாம் நினைக்கவே கூடாது. ஏன்னா நானே போய் கேட்டேன், ஏங்க வீட்டில் வளர்க்குற நாய் தாங்க அதுன்னு. நான் டாக்டர் சொல்லிட்டாங்க, என்ன பேச்சு பேசுகிறீங்க, எத்தனை தடவை நாய் கடித்தாலும் அத்தனை தடவை நீங்கள் ஊசி போட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம பேச்சுக்கே அங்கே மறு அதாவது மறுபேச்சு கிடையாது. நாய் கடிச்சுதா ஊசி போடு அப்படின்ற மாதிரி. நீ உங்கள் நாய்க்கு வந்து இது கிடையாது அது கிடையாதுலாம் சொல்லவே கூடாது, போட்டே ஆகணும்னு போட்டுருவாங்கங்க. சாம்பாரை இறக்கி வச்சாச்சு. எல்லாமே சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா இருக்குல்ல. இன்னும் கொஞ்சம் தான் சாம்பார் எல்லாம் பொங்கி கீழே ஊற்றி வாரி எடுத்துகிட்டு போக வேண்டியதான். கொஞ்சமாக அரிசி போட்டு நல்லா வேகட்டும். கம்பு கூழுக்கு வந்து நம்ம அரிசி போட்டு வேக வச்சு கம்பு கேழ்வரகு கரைச்சி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஊற்றிக்க வேண்டியதான். நம்மகிட்ட பழைய சோறு இருந்தால் கூட நம்ம சோறு போட்டுக்கலாம் இந்த தண்ணியில். சாப்பாடு இல்லைன்னா அரிசி போட்டு வேக போட்டுக்கலாம். எங்களுக்கு இந்த சோறு போடாத கூழ் காய்ச்சினா பிடிக்கவே பிடிக்காது. அது மாதிரி நிறைய அரிசி போடக்கூடாது, நிறைய சோறு போடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் சாப்பாடு போடணும், கைப்பிடி அளவுக்கு தான் அரிசி போடணும். அரிசி வெந்திருக்கான்னு பார்ப்போம். நம்மகிட்ட மீதி சாப்பாடு இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அரிசி போட்டு இந்த கூழ் காய்ச்சறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அரிசினா ரொம்ப நேரம் ஆகும்ல வேகிறதுக்கு, இப்போ சாப்பாடுனா ஈஸியாகிடும். அதுக்கு தான் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கம்பு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். கம்பும் கேழ்வரகும் சேர்த்து செய்கிற கூழ் ரொம்ப நல்லாயிருக்கும். தனித்தனியாகவும் செய்யலாம், நம்மகிட்ட என்ன இருக்கோ செஞ்சுக்க வேண்டியதான். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை. மறுநாள் மோர் ஊற்றி நல்லா ரெண்டு சொம்பு குடித்தோம்னா உடம்புக்கு அப்படியே மதியம் வரைக்கும் திம்முன்னு இருப்பார். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டலைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம் பாருங்கள். தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இப்படி தான் இருக்கணும். ஏன்னா போக போக கட்டியாயிடும், பொங்கி சர சர சரன்னு ஊற்றிடும் ரொம்ப வேகமாக வச்சோம்னா. ஓரியம்மா எங்கே இருக்கீங்க? அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் செய்ய வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்க வெளியிலேயே படுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க. ஓரியோ ரொம்ப சுடுது, கரண்டி ரொம்ப சின்னதாக இருக்கு இல்லையா, அடுப்பில் தக தகன்னு எரியறதுல கை ரொம்ப சூடாகுது. நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், கொஞ்சம் வெந்துடுச்சு. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, ஆனால் போக போக சரியாயிடும். இறக்கி வச்சோம்னா ரொம்ப கட்டியாயிடும். கம்பு நல்லா வெந்த பிறகு கேழ்வரகு மாவை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாயிடுச்சு பாருங்கள். இது யார் யாருக்கு இந்த மாதிரி கம்பும் கேழ்வரகும் சேர்த்த கூழ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் டெய்லி செய்யவே முடியலங்க. வாரத்துக்கு ஒரு நாள் செய்யலாம், வாரத்துக்கு ரெண்டு தடவை செய்யலாம். ஏன்னா இது வந்து செஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கலாம். எங்கள் பசங்க வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதை நம்ம கூழ் மட்டும் காய்ச்சி வச்சுட்டோன்னு வச்சுங்க, குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பிடிக்கும் எங்கள் பசங்களுக்கு. நானும் நினைப்பேன், அடடா எப்படி இந்த பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டு பிடிச்சிருக்குன்னு. ஒரு சிலர் சாப்பிட மாட்டாங்க பார்த்தீங்களா, நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இந்த கூழ் தான் பிடிக்கும். இந்த கேழ்வரகுல செய்கிற கூழ் ரொம்ப பிடிக்கும். கொழுக்கட்டெல்லாம் பிடிக்காது.
அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது நம்ம காய்ச்சி வச்சிட்டோம்னா அருமையாக குடிச்சிட்டு விடிய விடிய கூட குடிப்பாங்கங்க. ராத்திரியில் கூட எடுத்து குடிச்சிருவாங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கும் பாருங்கள், ஜில் ஜில்னு செம்மையாக இருக்கும், குடிச்சிருவாங்க. அடுப்பு வர தக தகன்னு எரியத்தில் கை சூடாகுது. கரண்டி ரொம்ப சின்னதாக இருக்குது. கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும், அப்புறம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பார்த்தா தெரியும், நல்லா அழகாக வெந்து வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. இறக்கி அப்படியே கீழே வச்சிட வேண்டியதான். நான் மறுநாள் தான் எடுக்கணும், இப்போயே எடுத்து குடிக்கக்கூடாது. சுடுகூழும் குடிக்கிறாங்க, அது அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. இது வந்து சூடு, குளிர்ச்சி இல்லை. ஆனால் பிறகு நம்ம மறுநாள் மறுநாள் குடித்தோம்னா அது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இறக்கி எடுத்து வந்து வச்சாச்சு, அவ்வளோதான். பார்த்துக்கலாம், மறுநாள் பார்த்துக்கலாம். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாமா? இதை பார்த்தாலே எங்கள் பசங்க, அம்மா சீக்கிரமாக இதில் ஒரு டம்ளர் எடுத்து சீக்கிரமாக தயிரை ஊற்றி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவசர அவசரமாக கேட்பாங்க. இல்லைம்மா ரொம்ப சூடாக இருக்குன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. ஆறணும், நல்லா புளிக்கணும். ஒரு சிலர் வந்து ரெண்டு மாவுமே நல்லா கரைச்சி வெயிலில் வச்சிடுறாங்க. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிலில் வச்சு கூழ் காய்ச்சி அன்னைக்கு அப்பயே குடிக்கிறாங்க. சாம்பார் செமையாக இருக்கார். ஓரியோ ஓரியோ குட்டிக்கு பசி எடுத்துருச்சு, உள்ளேயே வரமாட்டுறாங்க. அவளை நினச்சா அப்படியே கட்டுப்பாகுது எனக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம், உள்ளவா உள்ளவானா வர்றதே கிடையாது. ஓரியோவுக்கு வந்து நான் வந்து இப்போ ஊசி போட்டுட்டேன். அந்த ரேபிஸ் ஊசி போட்டாச்சு, வெறி நாய்க்கடி ஊசி போட்டாச்சு. கருப்பனுக்கு தான் இன்னும் ஊசி போடலை, போடவே விட மாட்றாங்கங்க. ஊசி போடுறதுக்கு இவனும் விட மாட்றான், ஓரியோவும் விட மாட்டுது. அவளுக்கு எப்படியோ போட்டாச்சு. எப்படி தான் எல்லா நாய்ங்களும் ஊசி போட்டுக்குதுன்னு தெரியல. இதுங்கக்கிட்ட போதும் போதும்னு ஆயிடுது. இப்போ இந்த வீடியோ பேசுகிற நேரத்தில் கருப்பை மட்டும்தான் நம்ம கூட இருக்கிறான், ஓரியோ கூட. மீதி போட்ட ரெண்டு குட்டியும் இல்லை, அவங்க வெளியே போயிட்டாங்க, ஒருத்தவங்கிட்ட கொடுத்தாச்சு. ஏன்னா இது குட்டியில் தான் நான் பேசியிருக்கேன் இந்த வீடியோ, ரொம்ப நாள் கழித்து பேசுகிறேன். அதனால் கருப்பை வந்து சண்டை நம்ம வீட்டில் யாராவது போட்டுக்கிட்டோம்னா ஏறி ஏறி குதிச்சு பிராண்டி வச்சிட்றான். இவங்கிட்ட நம்ம ஒன்றும் இவங்கிட்ட ஒன்றும் தப்பவே முடியாது. சண்டை போட்டுட்டு எட்ட போக முடியாது. சண்டை சத்தம் கேட்டுச்சு சரியாக போச்சு கருப்பை. அவங்ககிட்ட கடி வாங்காத யாரும் போக முடியாது. அதனாலே பயமாக இருக்குது, ஒரு சத்தம் கூட வேகமாக பேச முடியல கருப்பங்கிட்ட. முட்டையை வேக போட்டுக்கலாம். அடுப்புலேயே எல்லா வேலையுமே முடிச்சாச்சு இன்னைக்கு. விறகு அடுப்புலேயே, சிலிண்டர் மிச்சம் தானே. என்னதான் நம்ம வந்து சிக்கனப்படுத்தினாலும் சிலிண்டர் ஒரு மாதம் கூட வரமாட்டுது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. முள்ளங்கி நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். முள்ளங்கி சாம்பாருக்கு எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டு வதக்கிக்கலாம். சிலிண்டர் அடுப்பில் உள்ளே செஞ்சோம்னா தனித்தனியாக போட்டு வதக்கலாம். அடுப்பில் செய்யும் போது ஒன்று ஒன்றா எடுத்து வந்து போட்டு செய்ய முடியலங்க. அதனால் வந்து நம்ம இப்படி எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டு எப்போவும் செய்கிற சாம்பார் தான், ஆனால் இது முள்ளங்கி மட்டுமே சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்குங்க முள்ளங்கி சாம்பார், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலர் ஆனால் முள்ளங்கி சாம்பார் சாப்பிட மாட்டுறாங்க. அப்புறம் முள்ளங்கி வந்து தண்ணி விட்டுரும், அதனால் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்கள். புகை கண்ணில் அடிக்குது. ஓரியம்மா வேடிக்கை பார்த்தது போதும், உள்ளே போ. வெயிலில் நான் தான் வெயிலேருந்து சமைக்கிறேன்னா இந்த ஓரியோ வந்து வெயிலில் படுத்து படுத்து எழுந்து அவளுக்கு உடம்பு ரொம்ப டயர்டாகுதுங்க. கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டு அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் பாருங்கள். ரொம்ப ஈஸி இந்த சாம்பார் வைக்கிறது. எல்லா சாம்பாருக்குமே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா செம்மையாக இருப்பாங்க. பருப்பு நல்லா கிடஞ்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, அப்படியே தூக்கி ஊற்றிக்க வேண்டியதான். முள்ளங்கி சாம்பார் வேலை முடிஞ்சிருச்சு. அப்படியே தூக்கி ஊற்றிக்கலாமா? அவ்வளோதான். நல்லா அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கியாச்சு. உப்புலாம் இருக்கா காரம்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஓரியோவை உள்ளே கூப்பிட்டுட்டு போய் அவளுக்கு சாப்பாடு வைக்கணும். எங்களுக்கும் பசி எடுத்துடுச்சு, நாங்களும் சாப்பிட போகிறோம். அடுப்பு எரியறதை பார்த்தா ஆசையாக இருக்குங்க. அப்படியே நல்லா தக தகன்னு எரியுது பாருங்கள். ஏண்டி உள்ளே வரமாட்டியாடி? ஏய் ஏ ஓரியோ, ஓரியோ உள்ளே வா. உன் குட்டிங்கெல்லாம் கிடக்கு பாரு, போய் பாரு போ. வா இங்க. ஓடியா ஓடியா, வாடா தங்கம், வாடா தங்கம், தங்கம் வா, தங்கம் வா. தங்கம் யாரு? தங்கம் யாரு? ஓரியோவோ. எங்கள் வீட்டில் பொறுத்த அளவுக்கு தங்கம் ஓரியோ தாங்க. முள்ளங்கி சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா கொதிச்சிருச்சு, இறக்கி வச்சிடலான்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வெறும் மிளகாத்தூள் போட்டு முட்டை வேக போட்டு வச்சோம் இல்லையா, அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இப்படி தூள் போட்டு இந்த முள்ளங்கி சாம்பாரோட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்புறம் முட்டை ஓரியாவுக்கு கொடுத்துடலாம்ல. இப்போ வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி தான் கேட்குறாங்க முட்டை. அவிச்ச முட்டை சாப்பிட மாட்றாங்க. இந்த மாதிரி வெறும் மிளகாத்தூள் போட்டு வர வரன்னு ஆக்கி கேட்குறாங்க. அதுவும் வெங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி உங்களுக்காக வாங்க எல்லாமே செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இருக்குங்க இது சாம்பார் சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி முட்டை சூப்பராக இருப்பார்.
அவ்வளோதாங்க இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம் மதியத்துக்கு. ஓரியம்மா உனக்கு ஊசி போட்டாச்சுல்லம்மா, ரேபிஸ் ஊசி போட்டாச்சுல்ல? இன்னும் கருப்பனுக்கு போடலை, போடணும். காமிப்பானா என்னன்னு தெரியல. எது எப்படி செஞ்சாலும் கடைசியாக கொஞ்சமாக மீன் செய்யணும். மீன் இல்லைன்னா எங்கள் வீட்டில் இறங்கவே இறங்காது. அதனால் நான் வந்து மீன் வந்து சுண்ட வைக்கிறேன் பாருங்கள். தக்காளி பழம், வெங்காயம், வெறும் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா சூப்பராகிடும். வெறும் மிளகாத்தூள் போடாமல் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். அதாவது வெறும் மிளகாத்தூள் சேர்க்காம காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு காரப்பொடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுங்க. அதுவும் கொஞ்சம் பெரிய பெரிய காரை சுண்டை வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருப்பார். கடைசியாக இந்த மீனோட வேலை முடிஞ்சு போச்சு. இந்த சுண்டை வைக்கிறது வந்து பழைய இதுக்கு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது, மீன் வெந்துடுச்சு. இந்த காரப்பொடியில் மிளகு பூண்டு குழம்பு வைப்பாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சுண்டை வச்சாலும் நல்லாயிருக்கும். ஆனால் பொரிச்சு மட்டும் சாப்பிடக்கூடாது. ஆணை வைக்கணும், தேங்காய் அரைச்சி ஊற்றி ஆணை வைக்கணும். எல்லாத்தையுமே வேலையை முடித்து உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே சாப்பாடை போட்டு பொறுமையாக ஆட அமர உட்காஞ்சி சாப்பிட போகிறோங்க. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலும் சரி, தெருவில் இருக்க நாயாக இருந்தாலும் சரி, கடித்தாலும் கீறினாலும் நம்ம ஊசி போட்டே ஆகணுங்க. முதல் நாளே அந்த ஊசி போட்டோம்னா நம்மளுக்கு நல்லது. மூணு நாள் நாலு நாள் ஆன பிறகு போடக்கூடாது. ஒருவேளை நம்ம நாய்ங்களுக்கு வந்து இந்த மாதிரி நோய் இருந்துச்சுன்னா ரொம்ப ரிஸ்க்கான வேலைங்க. எதுக்கு அதுக்கு நம்ம வந்து அது அந்த அளவுக்கு எதுக்கு நம்ம போகணும்? நம்மளும் பார்த்து இருக்கணும். தெரியாமல் அது கடித்தாலும் நம்ம போய் தடுப்பூசியை போட்டே ஆகணுங்க.